விடுங்கள். சிறு பிள்ளைகளாக இருந்தால் மக்தபிலே சம்மர் கோர்ஸில் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். வயதுக்கு வந்த ஓரளவுக்கு காலேஜ் படிக்கக்கூடிய பெரிய பிள்ளைகளாக இருந்தால் பெரும் மதரசாக்களிலே கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் அனுப்பி வையுங்கள். இல்லாவிட்டால் உங்கள் கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்ளுங்கள். இவையெல்லாம் தாண்டி அவ சுதந்திரம் தான் முக்கியம். அவ வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா சொல்லிட்டு வராங்க, உங்க சந்தோஷம் தான் என் சந்தோஷம், நீ சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன். இதெல்லாம் எவன் சொல்லி கொடுத்தானே தெரியல. மார்க்கத்துல இதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்ப பிள்ளைகள்கிட்ட இதை ஒரு வார்த்தையை சொல்லிடுறோம், அந்த பிள்ளைகள் அதை ஆணித்தரமாக பிடித்துக் கொள்கிறார்கள். என் தகப்பனார் எதை கேட்டாலும் வாங்கி தருவார். நேரம் எவ்வளவு வலிமையானது, முக்கியமானது என்பதற்கு ஆரம்ப காலத்தில் காலங்காலமாக இந்த மண்ணில பேசப்பட்ட எத்தனை வார்த்தைகள் தமிழ் பழமொழிகளாக நம்மை சுற்றி உலா வந்து கொண்டிருக்கிறது. நேரம் கண் போன்றது என்று சொல்வார்கள். காலம் கண் போன்றது, நேரம் பொன் போன்றது. காலம் போனால் திரும்பாது, காலமும் நேரமும் என்றைக்கும் திரும்பி விடாது. கடிகாரத்தில் சுற்றுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை. நேரம் இப்படிப்பட்டது, மணித்துளிகளை போன்றது. நேரத்தை வீணடிப்பவன் அறிவாளி அல்ல, நேரத்தை வீணடிப்பவன் முட்டாள். இப்படி பல பழமொழிகள் காலங்காலமாக சொல்லப்படுகிற நோக்கம் என்ன? இது போன்ற நாட்களில் தங்கள் பிள்ளைகள் வீணாக போயிடும் என்பதற்காக வேண்டிதான் இது போன்ற விஷயங்களை நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது.